அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் இனிய நாளாக மலர்வதற்கு அதிகாலை வைகறை தொழுகையை ஜமாத்துடன் நிறைவேற்றிவிட்டு, இறை நாமங்களை துதித்துவிட்டு, துதிபாடிவிட்டு, பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த பதிவு செய்யப்படுகிறது. திரும்பவும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறேன், இதை எப்பொழுது எப்பொழுதெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களோ, அது எந்த நேரத்தில் நீங்கள் இந்த காணொளியை பார்த்தாலும், இந்த காணொளி ஒரு செய்தியை, இந்த செய்திக்கு அப்பாற்பட்டு மறைவான ஒரு செய்தியை உங்களுக்கு தருகிறது. நீங்கள் ஃபஜ்ர் தொழுதீர்களா தொழுவீர்களா என்று கேட்கிறது. ஆம், இந்த நேரம் ஃபஜ்ரினுடைய நேரத்திலே இந்த பதிவு செய்யப்படுகிறது. இந்நாளினுடைய எல்லா நலவுகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ்விடத்திலே மனமோந்து கேட்கிறோம். இறைவா, இந்நாளினுடைய எல்லா பரக்கத்துகளையும் நன்மைகளையும் எங்களுக்கு தருவாயாக. இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், விபத்துகள், பல முசீபத்துகள், அரியாபுரத்திலிருந்து வரக்கூடிய இன்னல்கள், பிரச்சனைகள், மனதை மன உளைச்சலுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள், திடீர் சிரமங்கள், மருத்துவமனை சிரமங்கள், இன்ன பிற ஆபத்துகள், துன்பங்களை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தருள்வாயாக என்ற நா இன்றைய நாள் இனிமையான நாளாக மாறுவதற்கு வாழ்த்துக்கள் மட்டுமன்ற மட்டுமல்ல, ஒரு அழகான ஒரு சிறிய யோசனையும் கூட இந்த நேரத்திலே உங்கள் உள்ளத்தில் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். இந்த நாளை ஒரு பதற்றமற்ற சூழலிலே நாம் துவங்குகிறோம். நமக்குள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தொழுது முடித்துவிட்டு இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்திருக்கின்ற அந்த தஸ்பீஹுகள், சுபஹான் அல்லாவாக இருக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ் இருக்கட்டும், இது அல்லாஹ் அக்பராக இருக்கட்டும், இது போன்ற தஸ்பீகளை எல்லாம் வெறும் நாவினால் மட்டும் சொல்லாமல் கொஞ்சம் ஆழ்ந்த சிந்தனையோடு அப்படியே உள்ளத்தில் உள்வாங்கி நீங்கள் முடிகின்ற பொழுது பதற்றம் தணிவதை பார்க்கலாம். எப்பொழுது பதற்றம் தணிகிறதோ அப்பொழுது நாளின் துவக்கத்திலிருந்து எல்லாம் இனிய நாளாக மாற ஆரம்பித்துவிடும். தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.